Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem ayyothiyapattanam த்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஐம்பது சென்ட்டுங்க. டோட்டலாக ஐம்பது சென்ட்டுங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி அறுநூறுவா சொல்றாங்க. டோட்டலா ஐம்பது சென்ட்டுங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பரை கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. ayyothiyapattanam ஊருக்குள்ளேயே அயோத்தியா பட்டணத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி அறுநூறுவா சொல்றாங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு, பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சதுர ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி அறுநூறுவா. இடத்த பார்க்கணும் டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.